மனிதர்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று
அம்மா
வேண்டுமென்று
ஆண்டவன் நாமளுக்காகத்தான் இந்த உலகத்தை படைத்தார்.
இப்ப நம்மகிட்ட யார்கிட்டயாவது ஒற்றுமை இருக்கா?
ஒற்றுமையாக வாழணும்னு உலகத்தை படைத்தார்.
சரி,
ஆனால் ஒற்றுமை இன்னைக்கு எங்கேயுமே இல்லை.
எங்கும் கிடையாது.
ஏன்?
ஏன் ஒத்துமை இல்லை? எங்கள்கிட்ட என்ன ஒத்துமை இல்லை?
நம்ம ஆறு பேர்கிட்டயே ஒற்றுமை இல்லையே.
நான் என்னையா ஒத்துமை இல்லை?
நான் வாழறது உமக்கு பிடிக்கல, நீங்க வாழறது எனக்கு பிடிக்கல.
ஆ பிடிக்கல.
உங்க வீட்டுல லைட் எரிஞ்சா நீர் உறங்குன பார்த்து பழுப்ப போய் உடைக்க.
ஆமா ஆமா, அந்த தாளக்காரன் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல.
இவன் வீட்டுல லைட் எரியவா?
இந்த ஒற்றுமை உலகத்திலே எப்போது வரும் தெரியுமா?
பிடிக்காதுல்ல? எப்போ
ஒருவர் வாழ்வதை பார்த்து இன்னும் ஒருவர் சந்தோஷப்படும் போது மட்டும்தான் உலகத்திலே ஒற்றுமை வரும்.
அது நடக்கக்கூடிய காரியமா?
அப்பதான் ஒற்றுமை கிடைக்கும்.
ஒருவர் வாழ்வதை பார்த்து இன்னும் ஒருவர் பொறாமைப்பட்டா ஒற்றுமை வருமா?
ஆமா, வராது வராது.
எல்லாரும் முன்னாலே பின்னாலே நடிப்பாங்க, அவ்வளவுதான் நடக்கும்.
அதேதான் அதேதான். சந்தர்ப்பவாதின்னு சொல்றது நடிக்கவங்களை பார்த்து
ஆஹ் பிறகு
சுயநலவாதி.
சரிதானே?
அப்போ அப்படி பார்த்தா இந்த உலகத்துல எல்லாருமே சுயநலவாதி தான்.
என்னய்யா? ஆமா, சுயநலவாதி தான்.
உலகம் ஒரு நாடக மேடை, நம்மெல்லாம் ஒரு நடிகர்.
ஆமா, நடிகர்.
இந்த நடிகருக்கு ஒருத்தருக்கு அழகான வேஷம் இவ்வளவு சாய போல, ஒருத்தருக்கு அசிங்கமான வேஷம் என்ன போல.
ஆ சரி,
நம்ம எல்லாம் இந்த உலகத்துல நடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் எல்லாரும்.
அவன் என்ன போல குரங்கு வேஷம்.
ஆமா,
சரி
அப்ப இந்த உலகத்தை ஆண்டவன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று படைத்தார்.
சரி,
அதிலே சிவனுடைய வடிவத்திலே இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, நாமளை பெற்றெடுத்த தந்தையை படைத்தார்.
ஆமா, யாரோ ஆ படைத்தார்.
அம்மா சிவ சக்தி இருக்காளே, இந்த பத்திரகாளி அம்மா, பகவதி அம்மா, அந்த அம்மாளுடைய வடிவத்திலே சபை நிறைய அமர்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
ஆமா, சரி, ஆமா,
நாமனை பத்து மாதம் சுமந்து பெற்று எடுத்த தாய்மார்களை படைத்து சிவன் வடிவத்தில் ஆண்களையும் சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்தார்.
படைத்து ஆ படைத்தார்.
ஆணென்றும் பெண்ணென்றும் ஆண்டவன் அகில உலகத்தை உண்டு பண்ணி நாமளுக்கெல்லாம் ஆறு அறிவை கொடுத்தார், ஒன்பது தத்துவத்தை படைத்தார், மூன்று ஆசைகளை கொடுத்தார்.
உண்டு பண்ணி அந்த மூன்று ஆசை என்ன ஆசை எல்லாம்?
மூன்று ஆசைனா என்ன ஆசை?
என்ன ஆசை?
மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை.
ஒரு மனுஷனுக்கு இந்த மூன்று ஆசையும் தேவைதான்.
மூன்று ஆசையும் இருந்தா தான் அவன் மனிதன், அவன் முனிவன்.
ஆமா, இல்லனா ஆமா.
அப்போ இந்த மண் ஆசைன்னு சொன்னா என்ன தெரியுமா?
என்ன?
நம்ம நினைச்ச மாதிரிக்கு ஏக்கர் கணக்குல நிலம் வாங்கி மண்ணு வனம் வாங்கி நம்ம பேர்ல பட்டா போட்டு வைக்கும், அதுவும் காணாதுன்னு சொல்லி தெருவுல வீடு கட்டிக்கிட்டு இருந்தா வீடு கட்டும் போது வாசல அந்த காலத்துல எல்லாம் அந்த காலத்து வீடு எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள போகணும்னா கீழே இறங்கி உள்ள போகணும், படியில கீழே இறங்கித்தான் உள்ள போகணும்.
ஆமா, என்ன என்ன? சரி, ஆ ஆமா ஆமா போனோம். ஆமா போனோம் ஐயா.
ஆனா இப்ப கட்டுறது வீடு அப்படியா இருக்கு?
எப்படி இருக்கு?
இப்ப வாசல் படி அங்க இருந்தா வீடு கதவு இங்க இருக்கு.
இங்க இருக்கு.
எதுக்கு?
எதுக்கு?
அந்த தெருவுல இவ இடத்த பிடிக்காங்களாம்.
ஆமா,
ஆமா, அதுல இடத்த பிடிச்சு இவ கோட்டை கட்ட.
அதே அதேதான் அதேதான்.
அது மட்டுமா, வயக்காடு இருந்தா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும் வயக்காடு ஒரே வரப்பு தான் வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆமா, கூட இருக்கும்.
அந்த ஒரு வரப்புல அன்னை வரும்போது கிழக்கிருந்தே வரப்ப மேக்க சீவாரு, தம்பி வரும்போது மேக்கிருந்தே வரப்ப கிழக்க சீவாரு.
என்ன ஆ அதுவரி அதானே என்னாகும்?
சீவ சீவ என்ன ஆகும்? மொத்தத்துல வரப்பு இல்லாம போயிரும்.
யார் இடம் எங்க இருக்குன்னு தெரியாது.
பிறகு ஓ இடம் எது ஏன் இடம் எதுன்னு சண்டை போட்டு கோர்ட்டு கேசுன்னு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணதுக்கு பிறகுதான் புத்தியே வரும் பாத்துக்கோ.
அதுக்கு பிறகுதான் அறிவு வரும்.
அதைத்தான் மண் ஆசைன்னு இருக்கான்.
ஆமையா.
பொண்ணு ஆசைனா என்ன?
என்ன?
நம்ம கழுத்து நிறைய தங்கமா வாங்கி போடணும்னு ஆசைப்படுதோம் பாத்தியா?
ஆமா.
சில வீட்டுல எல்லாம் கோவில் கூட ஒரு கல்யாண வீடு இந்த மாதிரி பொங்கல் தீபாவளி எல்லாம் வந்துட்டுன்னு வையி, இந்த தாய்மார்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்ன? ஆ என்னாகும்? என்ன இவங்க என்ன?
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டுக்கார கூப்பிட்டு, ஏயா பக்கத்து வீட்டுக்காரி பத்து கிராம்ல ஒரு கம்மல் வாங்கி போட்டிருக்கா, நீர் எனக்கு மூணு கிராம்லயாவது ஒரு மோதிரம் வாங்கி தரல, மவனை இப்பமே நான் உத்தரத்துல கயத்தை போட்டுருவேன்பா.
ஆ என்னங்க அவார்டு போட்டுக்கா, அப்படி இல்லைன்னா எவ்வளவு வேலைமா?
என்ன
ஆ
அதாவது அவர் வீட்டுல வந்து பச்சை மைட்டு கைட்டு கையெழுத்து போடுறாரு.
ஆமா, பச்சை மைனா என்ன நினைச்சு?
கவர்மெண்ட் வேலை.
ஓ, கவர்மெண்ட் வேலை பார்க்காரு அவரு.
பிறகு
அவரு என்ன வேணாலும் போடல.
ஆ
நான் பகமுழுக்கும் போய் காங்கிரீட் வேலை பார்த்துட்டு ஆயிரம் ரூபாயை கொண்டு வரேன்.
ஐநூறு ரூபாய்க்கு சம்பளத்தை. ஆமா, சரி, ரைட்டு.
ஐநூறு ரூபாய் நம்ம ஊர்ல, இங்க ஆயிரம் ரூபாய்க்கு மேல தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுனால ஆயிரம் ரூபாய் கொண்டு வரேன்.
ஆமா,
ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து நம்ம செலவுக்கே காங்க மாட்டோம்ங்க.
நம்ம என்ன செய்ய முடியும்?
அப்போ இப்படியெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு தங்க நகை வாங்கி கடனை வாங்கி உடனே போட்டுக்கிடுவோம்.
என்ன ஆ ஆமையா
அதைத்தான் பொண்ணு ஆசைன்னு இருக்கான்.
ஆமையா.
மூணாவது ஆசை ரொம்ப முக்கியமான ஆசை, யாருக்கும் இருக்காத ஆசை, எவருக்கும் திகட்டாத ஆசை, அதான் பெண் ஆசைன்னு இருக்கான்.
அது என்னது? ஆசை. அதேதான், லேசான ஆசை இல்ல, மோசமான ஆசை.
பெண் ஆசைன்னா லேசுப்பட்ட ஆசை கிடையாது. ஆனா பிறந்தவர் ஆண்டு அனுபவித்து மாண்டு மடிந்ததுக்கு பின்னால அவரை கொண்டு மையான கரையில கட்டையில வச்சா அந்த கட்டை தீப்பிடிச்சு எரியுமா?
என்ன என்னாகும்? சரிதான்.
அப்ப தீப்பிடிச்சு எரிஞ்சு அவர் சாம்பல் காத்துல பறக்கும் பாத்தியா?
ஆமா, பறக்கும்.
அப்ப அந்த சாம்பல் சொல்லுமா, என் பொண்டாட்டிய விட்டு போறேன், என் பொண்டாட்டிய விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டே போகுமா.
என்ன சொல்லும்? அந்த சாம்பல் கூட சொல்லுமா.
அதைத்தான் பெண் ஆசைன்னு இருக்காங்க.
இந்த பெண்ணா பிறந்தவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல எல்லாத்தையும் வெறுத்துருவாங்க, எதையுமே ஆசைப்பட மாட்டாங்க.
ஆமா. ஆ அப்படியா?
இந்த ஆணா பிறந்த ஆம்பளை கிடையாது.
சரிதான். ஆ ஆ
சாவுத வரைக்கும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பெண்ணு பெண்ணும்பா.
ஏன் அப்படி தெரியுமா?
எதுக்கு
பெண்ணா பிறந்தவளுக்கு வந்து மன உறுதி அதிகம்.
அப்படி உறுதி அதிகம்? ஆமா
ஆனா பிறந்தவர் கடைசி காலத்துல நம்மளை பார்க்க ஒருத்தி வேணும் பாத்தியா, அதனால கஷ்டப்படுவார்.
ஆமா.
ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
அதுதான் குடும்பம்.
நகமும் சதையும் போல, வீணையும் நாதம் போல, வள்ளுவனும் வாசுகி போல.
ஆமா, சரிதான் சரிதான் ஐயா.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டனா ஆண் பெண்ணை மதிக்க வேண்டும், பெண் ஆணை மதிக்க வேண்டும்.
ஆ ஆமா,
ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுவே அகில உலகம்.
அகில உலகம்.
ஆம்பளை நினைக்க கூடாது, பொம்பளை சொல்லி நம்ம கேட்கவா, நம்ம பொண்டாட்டி பேச்ச கேட்கவா?
ஆ ஆ சொல்லி கேட்கவா? ஆமா, பொம்பளை வச்ச நம்ம கேட்கணும் நினைக்கவே கூடாது.
அப்படின்னு ஆம்பளை நினைக்க கூடாது. நம்ம கட்டிய மனைவி நம்ம வாழ்க்கையிலே நல்ல காரியம் நடக்கணும்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க சொல்லு வார்த்தையில அஞ்சுக்கு ரெண்டு வார்த்தையாவது கேட்டு நடக்கணும்.
ஆமா, ஆமா, ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை பார்த்து கெட்டு போன்னு சொல்லுவாளா?
அது எப்படி சொல்லுவா?
நம்ம நல்லா இருக்கணும் ஐயா, நான் சொன்னதை கேளுங்க, அனாவசியமா செவலிக்காதங்க, கெட்ட பழக்கத்தை தூர விடுங்க.
ஆமா. ஆ. ஆமா, விடுங்க முதல்ல.
பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கான் பாரு, அவன் கூட சேராத, அவன் வெறும் குடியாரப்பைய அப்படின்னு சொல்லுவா இந்த அம்மா.
ஆ. சேராத. ஆமா, மோசமான ஆளு இப்ப
ஆமா
இந்த ஐயா கேட்டா தானே ஆச்சு.
கட்டிய அதானே.
இவர் வேலை பார்த்துட்டு
ஆ.
ஆமா
வாரத்துல ஒரு நாள் சம்பளத்தை வாங்கி
ஆமா
வாங்கி
அவரும் குடிச்சு
ஆமா,
பிறகு
பக்கத்துல உள்ளவரையும் கூட்டு போய் ஓசியில குடிச்சு.
அதுதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா. என்ன?
பன்றியோடு கன்று சேர்ந்தால் கன்று என்ன செய்யும்?
ஆமா,
பன்றி எது சாப்பிடுதோ அதைத்தான் சாப்பிடும் கன்று.
ஒன்னா சேர்ந்தா சாப்பிட்டு பழகிரும்.
அதே மாதிரி நல்லவரோடு பழகுனா நல்ல பழக்கம் வரும், கெட்டவரோட பழக்கினால்
வரும் வரும். கெட்ட தீய பழக்கம் தான் நமக்கு வரும்.
ஆமா, நான் இருசல் பூராமே இந்த ஆள்கிட்ட தான் பழகுனேன்.
ஆ. அப்படியா?
நான் பழக போய் தான் இப்படி கெட்டு போனேன்.
என்ன செய்ய முடியும்? உங்க கொழுப்பு தானே.
சரி இருக்கட்டும், அது ஒரு ஒரு சேர்க்கைகள் அப்படி.
அப்போ
பழகுதுன்னு சொன்னா அவன் கிணத்துல போய் உழைச்சுனா நம்ம உழுவுமா?
ஆ, நீ
அத சொல்லு,
இல்ல ட்ரெயின் வருது ட்ரெயின்ல போய் பாயின்னு சொன்னா நம்ம பாய்வோமா?
வாஞ்சிதான் ஆகணும்.
அதெல்லாம் விவரம் தெரியுதுல செத்து போயிருவோம்னு இதுவும் தெரியத்தான் செய்யும்
ஆ,
பிறகு நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு
கொழுப்பு.
ஆமா, ஏன் ஒரு சில
நம்மளும் மனசு வச்சு தான் சாப்பிடுதோம்.
அப்போ
ஆ.
ஆ
வீட்டுக்காரம்மா இந்த ஆளு கூட சேராதங்க, இப்படி இப்படி போகாதங்க, வாரத்துல ஒரு நாள் சம்பளத்தை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு மிச்ச ரூபாயை வீட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா.
ஆமா ஆமையா, சரி,
அந்த ஐயா நல்ல சம்பளத்தை வாங்கி வயத்துக்கு சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு ஒரு பண்ட பலகாரம் வாங்கிட்டு வந்தா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டுட்டு அப்படி நல்லா இருக்கும்.
அதை விட்டுட்டு இவரும் குடிச்சு பக்கத்துல உள்ளவரையும் குடிச்சு வீட்டை விட்டு போகும்போது ரொம்ப மாப்பிள்ளையா போவாரு.
ஆ சரிதானே, போவாரு.
வெள்ளை வேட்டி தான், வெள்ளை சட்டை தான், தோல்ல வெள்ளை துண்டு தான், அந்த பாக்கெட்டுக்குள்ள துட்டு வச்சிருப்பாரு.
சரிதானே, சரி. ஆ வச்சிருப்பார்ல.
பத்து ரூபா தான் வச்சிருப்பாரு.
ஆ,
அந்த பத்து ரூபா வெளியே ஐநூறு ரூபா மாதிரி தெரியும்.
ஏங்க அப்ப சட்டையினுடைய மதிப்பு
அந்த சட்டையோட மதிப்பு அப்படி இருக்கும்.
அதேதான்.
அந்த சட்டையும் போட்டுக்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது எப்படி வருவார் தெரியுமா?
போட்டுட்டு எப்படி வருவாரு?
நல்லா ஒரு பாட்டுல போட்டுட்டு இந்த வேட்டி இருக்கு பாரு, வேட்டி வேட்டி அவுத்து தலையில தலப்பா கட்டியிருப்பாரு.
ஆ, ஒண்ணு கொண்டே போட்டு. ஆமா, தலப்பா கட்டினாரா டவுசர் போட்டிருந்தாரா?
போட போய்த்தானே தலப்பா கட்டுறாரு, சும்மாவா உணர்வு இல்லாம இருக்காரு.
அதை கண்டு பிழைச்சாரு.
மேல போட்டிருக்காரு பாத்தியா மே சட்டை, அந்த சட்டையை கலத்தி கக்கத்துல வச்சிருப்பாரு.
ஆமா, அது ஒரு பணிவு தான்.
நல்ல பணிவு.
ஆமா, நல்ல பணிவோட வராரு.
அந்த துண்டு எதுக்கு கொடுத்துருக்காங்க?
ஆமா, துண்டு துண்டு வந்து மேல போட்டு கொடுத்துருக்காங்க.
துண்டை எதுக்கு கொடுத்தாங்க? தோல்ல போட கொடுத்தாங்க.
ஆமா, ஆ,
இவர் கையில சுத்திக்கிட்டு நாளைக்கு வர சண்டையை இன்னைக்கு வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துருவாரு.
அது ஒரு ஸ்டைலுக்கு அடிச்சு சுத்திக்கிட்டு வராரு.
அது ரோட்ல வரும்போது சும்மா ஏன் வராரு?
என்ன
எட்டு பதினாறு அடியா அளப்பாரு.
ஏன் சர்வே அளக்கலையோ?
சர்வேர் சரியா அளக்கல, அதனால இவர் அளந்து பார்ப்பாரு.
ஆமா, இவர் அளக்காரு. ஆமா, பாரு.
நிக்க முடியல இல்ல.
அதானே.
அப்ப வீட்டுக்காரம்மா மதிப்பாளா?
சரி, மதிக்க மாட்டா.
மதிக்க மாட்டான். அதனால கணவன் சொல்லை மனைவி கேட்கணும், மனைவி சொல்லை கணவன் கேட்கணும்.
இவன் போத கட்டோட வீட்டுக்குள்ள போயிட்டாலும் பரவாயில்ல, வீட்டுக்கிட்ட போவான், சுருண்டு முத்தத்துல படுத்துக்கிடுவான்.
ஆ உள்ள வீட்டுல போக முடிஞ்சா தானே போவான்.
முத்தத்துல படுத்த உடனே அங்கே ஒரு நாய் நிற்கும், நாய் வந்து ஒன்னா படுத்துக்கிடும்.
ஆ கரெக்டு.
அப்ப சொல்லும் நாய் சொல்லுமா அவர்கிட்ட, என்ன சொல்லும் தெரியுமா?
ஆ என்ன என்ன?
இங்கரு நீ தூர எந்திரிச்சு போயிரு,
ஆ ஏன் ஏன்
என் பக்கத்துல படுத்திருக்க
உன் வீட்டுக்காரி வந்தான்னு சொன்னா என்னத்தான் முத பேசுவா.
இடத்துல நீ படு, ஏன் பேச போறா?
ஏன் பேசுவான்னு கேட்டா, ஏன் நாய
ஆ ஏ குடிகாரனாய
குடிகார நாய வீட்டுக்குள்ள.
குடிகார நாய நீ உள்ள வந்து படுத்தானே அப்படின்னு என்னத்தான் பேசுவா, அதனால நீ எந்திரிச்சு போய் சொல்லுமா நாய்.
அப்படிம்பா. என் கூட நீ படுக்காத.
அந்த மாதிரி போதை இவ்வளவு வேலை செய்யும்.
சரிதானே?
சரி, ஆ அதானே கேட்டேன்.
அப்போ நாங்க எனக்கு மூணு, அதான் நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஆகி போச்சு.
ஆகி போச்சு.
அது ஒரு காலத்துல சொன்னாங்க நாம் இருவர் நமக்கு இருவர்னு.
என்ன? ஆமா.
பிறகு சொன்னாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க.
சரி. ஆமா.
நம்ம வரக்கூடிய காலத்துல நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர்னு வரப்போகுது.
என்ன? ஆ வரப்போகும் சட்டம் வரும்.
அப்புறம் எல்லாரும் சும்மா தான் இருக்காங்க.
ஆ சரிதானே.
ஏன்னா உலகம் அப்படி கலி உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது.
அவன் காலம் மாறி போச்சு.
பிறகு என்ன செய்வா?
சரி, என்ன செய்வான்?
உடனே மழை தண்ணிக்குள்ள போய் விளையாடணும்னு சொல்லி நம்ம வீட்டு பிள்ளையும் பக்கத்து வீட்டு பிள்ளையும் சேர்ந்து மண்ணுல உட்கார்ந்து விளையாடுவா.
சொல்லி அவன் விளையாடுவாங்க.
அப்ப விளையாடும் போது சும்மா இருக்குமா?
என்ன இவ?
பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை இவன் தலையில மண்ணள்ளி போடுவா.
அவன் போடுவாங்கல்ல,
அவன் இவன் தலையில போட, இவன் அவன் தலையில மண்ணள்ளி போட, சின்ன பிள்ளைங்களுக்கு இது ஒரு விளையாட்டு.
மாத்தி மாத்தி அள்ளி போட்டு அவன் விவரம் தெரியாம விளையாடுவான்.
விளையாண்டு முடிச்சு வீட்டுக்கு வந்தா பிள்ளை ஆள அடையாளமே தெரிய மாட்டான்.
ஆ ஆமா, சவதியும் குதியுமா வருவான்.
தலையில, முகத்துல, காத்துல, மூக்குல, வாயில மண்ணை திங்கவும் செஞ்சிருப்பான்.
ஆ முகத்துல. ஆமையா.
கையை காலு உடம்பு சட்டை எல்லாம் ஒரே சேரும் சகதியுமா இருக்கும்.
அவன் சவதிக்குள்ள வேண்டாம் அப்படித்தான் வருவான்.
இந்த அம்மா வீட்டுல இருந்தா கூட ஒரு கிழிஞ்ச சேலை கட்டியிருந்தாலும் அந்த சேலை கிழிஞ்ச சேலைன்னு கூட பார்க்க மாட்டா.
என்ன? ஆ சரி, சரிதானே.
கிழிஞ்ச சேலையை கட்டியிருந்தாலும் தாய்மார்கள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன வாங்க?
அது ஐயாயிரமா இருந்தாலும் சரி, ஆயிரமா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, நூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்து கட்டினாலும் சரி, அந்த சேலை அழுக்காக கூடாதுன்னு கீழே உட்காரும் போது இந்த மே முந்திய மட்டும் எடுத்துட்டு தான் கீழே உட்காருவாங்க.
ஆ சரி. ஆமா. என்ன வாங்க? அதானே அழுக்காயிருமே, அழுக்காயிருமோ?
எதுக்கு? சேலை அழுக்காயிடக்கூடாது. நாங்க தானே சோப்பு போடுதோம், நீங்களா போடுதிய?
ஆமா, இப்ப யாரு படிச்சாலே.
ஆமா, இப்போ உள்ள பட்டு சேலை பூரா யாரும் துவைக்க அப்படி கட்டிட்டு மடிச்சு உள்ள வச்சிருக்காங்க.
ஆமா.
துவைக்க கூடாது இப்போ உள்ள பட்டு சேலை.
நீங்களாம் சோப்பு போட்டீங்கன்னா கவலைப்படாம எங்கே உட்காந்துட்டு, நம்மளாம் சேலை அழுக்காக கூடாதுன்னு அப்படி பார்த்து பார்த்து உட்காருதோ.
ஆமா பிறகு ஆ
இந்த தாத்தாக்க மாறு ஆம்பளை எல்லாம் இருக்காங்க பாருங்க, டீ கடையில போக வேண்டியது, கண்ட இடத்துல உட்கார வேண்டியது.
சரி. ஆமா. சரிதானே.
இவரெல்லாம் தாத்தா துண்டை பார்த்தா மூக்கு பொடியை போட்டு மூக்குப்பொடி பூரா அந்த துண்டுல தான் இருக்கு.
ஆ என்ன ஆகும்? யாரு பாப்ப எங்கனையாரு இருக்காரு பாரு.
வேற மூக்குப்பொடி எங்க இருந்து?
எங்க ஆச்சி இப்ப சுவா போட்டு கொடுத்து விட்டுருக்கா.
ஆ
என்ன
அவ சுவா போடலன்னா பார்க்க முடியுமா?
அந்த மூக்குப்பொடி பூரா கரிசி போல இருக்கு.
வேறு?
ஆஹ் மூக்குப்பொடி பூரா கரிச்சு போயிருக்கு.
ஆமா இருக்கு, கண்டா ஆ
ஆ
ஆனா பொம்பளைய நாங்க அப்படி கிடையாது.
கிடையாது.
சரிதான்.
கீழே உட்கார்ந்தாலும் சேர்ல உட்கார்ந்தாலும் மேமுந்திய மட்டும் எடுத்துட்டு கீழே உட்காருவாங்க.
ஆமையா.
அப்போ அவ்வளவு நேரமா அந்த சேலைய பத்திரமா பாதுகாத்து வச்சவா பிள்ளை சேர சகதியமா வந்த உடனே பத்தாயிரம் ரூபா பட்டு சேலை இருந்தாலும் சரி, பிள்ளைய கண்ட உடனே முந்திய உருவி பிள்ளை மேலெல்லாம் தொடப்பா.
சரி. என்ன? சரிதான். ஐயா ராசா.
அதான் தாய் உள்ளம் இருக்கான்.
அதேதான்.
ஆஹ் அந்த பத்தாயிரம் ரூபாய் சேலைன்னு அப்பமெல்லாம் மறந்து போயிருவா.
ஆமா.
பிள்ளைக்கு மேலெல்லாம் தொடச்சி அவனை அப்படியே மடியில தூக்கி வச்சு தலையை துவட்டி விடுவா.
ஆமா. சரிதானே.
எதுக்கு?
எதுக்கு?
பிள்ளைக்கு சளி பிடிச்சிரும் இல்லையா?
ஆமா.
நீ வெளி மண்ணுக்குள்ள போய் விளையாடலாமா? ஒரு காய்ச்சல் வந்தா உன்னால தாங்க முடியுமாப்பா அப்படின்னு அந்த அம்மா உடனே மடியில தூக்கி வச்சு அந்த பிள்ளைய தலையெல்லாம் துவட்டி அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய குளிக்க ஊத்துவா.
விளையாடலாமா? முடியுமாப்பா? ஆமா. சோதி. ஆமையா.
அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ சொல்லுவாங்க.
எவ்வளவுதான் அழுக்கா இருந்தாலும் தூர போட்டுருவாளா?
சரி. ஆ சொல்ல மாட்டாங்க ஐயா.
என்ன காரியம் பண்ணணுமோ காரியத்தை பண்ணுவா.
ஆ பண்ணுவான்.
நமக்குன்னு பிள்ளை இல்லாம செத்து போனா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
சொந்த பெரியப்பா மகனாகவே இருந்தாலும் அவனை கூப்பிட்டு, எப்பா தம்பி, உங்க சித்தப்பாவுக்கு இதுவரைக்கும் பிள்ளையே இல்லடா, ஆனாலும் உங்களைத்தான் பிள்ளைக்கு பிள்ளையா பெற்று வளர்த்தார்.
இருந்தாலும் ஆ ஆ ஆ இல்லப்பா. ஆ வளர்த்தார்.
இன்னைக்கு திடீர்னு செத்து போயிட்டாரப்பா, நீங்க தான் வந்து அவருக்கு காரியம் பண்ணணும், வாங்க வந்து உங்க கைய வைங்கன்னு சொன்னா காசு பணம் இருந்தா கூப்பிடாம சொல்லாமலே முன்னால வந்து முதல்ல நிப்பான்.
ஆமையா. ஆ சொன்னால் அனுப்பாங்க.
காசு பணம் இல்லாம செத்து போனா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
அவனை கூப்பிட்டா சீக்கிரமா வாங்கப்பான்னு கூப்பிட்டா அவன் சொல்லுவான், போங்கடா போலத்தவங்களா, நான் செத்து போன எங்க அப்பனுக்கே கொல்லி வைக்கலையா, அவன் கெட்டின வீட்டுக்கு வெள்ளை அடிக்காம போயிட்டான் பாவி,
ஆ என்ன சொல்லுவேன்? ஆ போலத்தாங்க. ஏன் வைக்கலையோ? ஏன் இதுக்கு வேண்டி கொள்ளி வைக்கிற? சரி.
கெட்டின வீட்டுக்கு எங்க அப்பன் வெள்ளை அடிக்காம போயிட்டான், அவனுக்கே கொல்லி வைக்கல, இவனுக்கா நான் கொல்லி வைக்க போறேன்?
ஆமா. சரி. அதானே கேட்டேன்.
ஒண்ணு மத்த பைய சித்தப்பனாவது செத்தப்பனாவது தூக்கியா சவத்தை கொண்டு போடுங்க, இவனை நேரம் ஆகுது அப்படின்னு பேசுவான்.
ஆ ஒண்ணு மத்தவன். அதானே கேட்டேன். தூக்கு தூக்கு. ஆமையா. சொல்லுவாங்க.
அதான் பணம் பந்தியிலே குணம் குப்பையில் இருக்கான்.
ஆமா.
பணத்துக்குத்தான் மதிப்பை தவிர ஒருவர் குணத்துக்கு கிடையாத மன்னவா.
மன்னா.
அதனால இனியும் நாம பிள்ளை.